Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் பட்டை கிளப்புனுக்கு. ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னாக்கா $1.2 மில்லியன் மேலே வசூலிச்சுனுக்கு. ஒரு மிகப்பெரிய சாதனையை நோக்கி போயின்னு இருக்குது இந்த படம் அப்படி தான் சொல்லும். குறிப்பாக சொல்லணுனாக்கா காசி திரையரங்கில் ஒரு சூப்பரான விஷயம் ஒன்று பண்ணியிருக்காங்க. டிமாண்டு பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட்டுக்கு வந்து ரொம்ப பீக்கில் இருக்குது. அவங்க வந்து அஃபிஷியலாக கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ட்வீட்டு போட்டிருக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஸ்பெஷல் ஷோ வந்து நாங்கள் போட்டிருக்கோம். காலையில் 8:15க்கெலாம் ஸ்பெஷல் ஷோ போட்டிருக்கோம். நாளை சண்டே அன்றைக்கி காசி திரையரங்கில் ஸ்பெஷல் ஷோங்க. அதுவும் காலையில் 8:15க்கெலாம் ஷோனா யோசிச்சு பாருங்கள், படத்தோடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கு, படத்தோடைய டிமாண்டு டிக்கெட்டுக்கு எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் அல்லோடப்படுறாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. இந்த படத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்றது நம்மளால் ஈஸியாக உணர முடியுது. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியாவில் ஃபாஸ்டஸ்ட்டு 1 மில்லியன் தாண்டி இருக்காரு. இந்த பக்கம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து 2 நாளாக 30 கோடிக்கு மேலே வசூல் கொடுத்து முதல் தமிழ் திரைப்படமாக தமிழ்நாட்டில் வந்திருக்கு. ஸோ ஹெவி டிமாண்டு இருக்குன்றதுலாம் இருக்குதானே செய்யும். ஸோ அது ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா புக் my ஷோவில் வரும் ஃபாஸ்டஸ்ட்டு எவர் 5 மில்லியன் டிக்கெட்ஸுங்க. தமிழ் சினிமா வரலாற்றிலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான ஒரு பெரிய ஜம்ப்பு எங்கேயுமே கிடையாது. அதேமாதிரி ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னாக்கா அது 8 மில்லியன்ஸுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசால்ட்டாக ஜம்ப் ஆகிருக்கு. ஈஸியாக பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் நின்று விளையாண்டுருக்காரு. ஸோ ஃபாஸ்டஸ்ட்டு டிக்கெட் சேல் பார்த்தீங்கன்னாக்கா புக் my ஷோவில் நாம தான் இன்றைக்கி அடித்து விளையாடின்னு இருக்கோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.